வணக்கம். என்ன ஹேர் ஸ்டைலாக வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? கிண்டல் பண்ணுறது தெரியுது. ஒரு இடத்துல போய் மண்டையை விட்டேன், இப்படி ஆயிடுச்சு. கொஞ்சம் எங்கே இன்னும் கொஞ்சம் எங்கா தெரியலாம் அப்படின்னு யோசிச்சது சொதப்பிக்கிச்சு. எங்கா தெரியலாம், இந்த யங் யூத்தாக மாறணும் அப்படிங்கிறத நோக்கி எவ்வளோ ஓடுறோம்
யாரடா சொல்ற?
என்னதாப்பா சொல்றேன்?
நாம் மட்டுமா ஓடுறோம்? வரலாறு முழுக்க நிறைய பேர் ஓடி இருக்காங்க. அப்படி ஓடுனவங்களில் எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டிங் கதை இருக்குது. அதுலேயும் இந்த இளமையாக மாறுறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் குளிச்சு எந்திரிச்சா இளமையாக மாறிடலாம் அப்படிங்கிற ஒரு கதைங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அந்த குளத்தை தேடி, அந்த நீர்வீழ்ச்சியை தேடி நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு சுற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. அரசர்கள் தேடி இருக்காங்க, அரசர்களை தாண்டி வழிப்போக்கர்கள் தேடி இருக்காங்க, இப்படி எத்தனையோ பேர் தேடி இருக்காங்க. இப்படி தேடுறாங்களா, இப்படி தேடுறவங்களை பார்த்து ஏன் இதையே ஒரு பிஸ்னஸாக மாற்றக்கூடாதுன்னு பிஸ்னஸாக மாற்றி அதை வச்சு கல்லா கட்டினவங்களும் இருக்காங்க. இப்படி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த Fountain of Youth அப்படிங்கிற விஷயத்தை சுற்றி பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இளமைக்கான நீர் ஊற்று, the fountain of youth அப்படிங்கிறத இன்னைக்கு தேடி போகலாம் வாங்க. இளமையாக இருக்கணும், எப்படியாவது இளமையாக மாறணும். என்றைக்குமே சாகாத ஒரு வரம் நமக்கு வேணும். எப்பவுமே நம்ம இளமையாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல், ஒரு பிளட் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஆசையில் வரலாறு முழுக்க ஏகப்பட்ட காமெடிகள் நடந்திருக்கு. இப்படி வரலாறுல மட்டும் இல்லாமல் மித்தலாஜிக்கலாகவே இதை அடிப்படையாக வச்சு ஏகப்பட்ட கேரக்டர்ஸ்லாம் உருவாயிருக்காங்க. இம்மார்டல் அப்படிங்கிற கான்செப்டே அதில் வந்தது தானே. நம்ம ஊரில் எடுத்திங்கன்னா கூட நாகினிலாம் வந்து பல நூறு ஆண்டுகள் வாழக்கூடியவங்க, அவங்களுக்கு வயசே ஆகாது அப்படிங்கிற மாதிரி கதைகள்லாம் எவ்வளோ வந்திருக்கு. நாம் இதை கதைன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இதை நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் பல பேர் நம்பிக்கிட்டு இருக்கலாம். எவ்வளோ வயசானவனையும் இளமையாக மாற்றக்கூடிய நீர்வீழ்ச்சி இருக்குது, குளம் இருக்குது, அதில் குளிச்சு எந்திரிச்சா போதும், மொத்தமாக அப்படியே இளமையாக மாறிடலாம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை வச்சு எப்படிலாம் கல்லா கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு செம்ம ஐடியாவாக இருக்காப்பா, இதை கோயம்புத்தூரில் போய் நம்ம ஏன் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாதுன்னு யாரும் யோசிச்சிடக்கூடாது. புரியுதா?
கரெக்டா கட்டுவிட்டா.
சரி, அந்த ஃபவுண்டைன் ஆஃப் யூத்தை வச்சு எப்படி சம்பாதிச்சாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது எந்த அளவுக்கு ரொம்ப க்யூரியாசிட்டியான ஒன்றா இருந்துச்சு, யாரெல்லாம் தேடி இருந்தாங்க அப்படிங்கிற மேட்டராக பார்க்க ஆரம்பிக்கலாம். வரலாறு முழுக்க இந்த மாதிரி இளமையாக மாறணும், அப்படி மாற்றக்கூடிய குளம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி ஏகப்பட்ட அரசர்கள் பல வகையில் முயற்சி செஞ்சுருக்காங்க. படையெடுப்புலாம் கூட நடத்தியிருக்காங்க. ஆனால் அவ்வளோ பேர் அவ்வளோ நூறு ஆண்டுகள் தேடியும் அவங்களுக்கு அது கிடைக்கவே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு ஃபவுண்டைன்கிறது ப்ராக்டிக்கலாக கிடையாது. ஆனால் அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எப்போவுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னா நாம் நம்மளை எப்போவுமே அப்டேட்டடாக வச்சுருக்கணும். புதுசாக எந்த விஷயம் வந்தாலும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நாலேஜ் அப்டேட்டாக வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நம்மளை இளமையாக வச்சுக்கிட்டே இருக்கும். அதுவும் இன்றைக்கி காலகட்டத்தில் நம்மளை எப்போவுமே நம்ம எங்கே வச்சுக்கணும்னா அதுக்கு அப்ஸ்கில்லிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய கெரியரை எப்போவும் ஃப்ரெஷ்ஷாக, பவர்ஃபுல்லாக, ஃப்யூச்சர் ப்ரூஃபாக, கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற ஸ்கில் செட்டுங்கிறத நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும், அதை நம்ம தயார்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு தான் என்ட்ரி நமக்கு உதவுறாங்க. என்ட்ரி ஒரு AI power digital marketing கோர்ஸை வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸ் உங்களை உங்களுடைய கெரியரில் ஷார்ப்பாக, யங்காக, எப்போவுமே உங்களுக்கான டிமாண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு நபராக உருவாக்கும். 4 மாத கோர்ஸில் நீங்கள் SEO, social media marketing, Google ads, Facebook ads, email marketing, AI tools and automation எல்லாத்தையுமே கற்றுக்கலாம். அதுவும் தமிழ்லையே கற்றுக்க முடியும். இல்லை லைவ் கிளாஸ் இருக்குது, ரெக்கார்டட் கிளாஸ் இருக்குது, 1-to-1 வந்து மென்டார்ஷிப்புங்கிறத ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதோட 98% ப்ராக்டிக்கல் லேர்னிங் அப்படிங்கிறதையும் தராங்க. படித்து முடித்தோடனே NSDC, NASSCOM அப்புறம் இலினாய் இன்ஸ்டியூட்லேருந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர்ட் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதையும் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் படித்து சர்டிஃபிகேட்டில் வாங்கினதுக்கப்புறமா நீங்கள் பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கும் என்ட்ரி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்குன்னே டெடிகேட்டட் பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட இருக்குது. ப்ளஸ் இன்டர்வியூக்கு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், உங்களுடைய சிவிங்கிறதெல்லாம் எப்படி வந்து நீங்கள் தயார் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மென்டார்ஷிப்பையும் அவங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் கரியரை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய ஜாபில் இன்னும் பெருசாக அப்ஸ்கில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் ஃப்ரீலான்சராக இருக்கீங்க அதை இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, கண்டிப்பாக என்ட்ரியுடைய AI power digital marketing கோர்ஸுங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான ஸ்கில்ஸ், கான்ஃபிடன்ஸ், அப்புறம் சரியான கைடன்ஸாக அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸ் பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாயின் பண்ணுங்கள். இப்போது இந்த ஃபவுண்டன் ஆஃப் யூத்துங்கிறத எப்படிலாம் தேடினாங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபவுண்டன் ஆஃப் யூத் அப்படிங்கிறத வரலாறு பதிவாகிறதுக்கு முன்னாடி காலத்திலேருந்தே தேடி இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. செவிவழி செய்தியாக இருக்கக்கூடிய வரலாறுலேயே எப்பா அந்த பக்கம் ஏதோ ஒரு கிணறு இருக்கான், அந்த பக்கம் ஏதோ ஒரு பெரிய அருவி இருக்கான், அதில் போய் குளிச்சா வந்து பயங்கரமாக இளமையாக மாறிடலாமாங்கிற கதைகள் பல கலாச்சாரங்களை சுற்றிட்டு இருந்திருக்கு. இப்படி நீர்நிலைகள் மட்டும் இல்லை, செடி பழம்னு சாப்பிட்ற ஐட்டத்தை கூட இந்த மாதிரி ஒரு நெருக்குப்பா எப்போவுமே இளமையாக மாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லி அதை நோக்கி தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. கிரேக்க தத்துவ ஞானி ஹெரோடாட்டஸ் வந்து ஒரு குறிப்பு வந்து எழுதுறாரு. ஆப்பிரிக்கா பக்கத்தில் மேக்ரோபியன்ஸ் அப்படிங்கிற ஒரு பழங்குடியினர் இருக்காங்க. அவங்களுக்கு வயசே ஆகிறது இல்லை. ஏன்னா அவங்க ஊரில் ஏதோ ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்குது, அதில் குளிச்சா அவங்க வயசே ஆகாமல் எங்கே இருக்காங்களாம் அப்படின்னு ஒரு குறிப்பு எழுதுறாரு. அப்போவே ஃபேக் நியூஸை பரப்பியிருக்காரு. இவர் எழுதுனதை படிச்சுட்டு ஏகப்பட்ட பேர் ஆப்பிரிக்காவுக்கு படையெடுத்துட்டு போயிருக்காங்க. ஒருத்தரும் திரும்பி வந்த மாதிரியான செய்திங்கிறதே இல்லை. அலெக்சாண்டர் ஒரு மகா பேரரசராக வளரணும், மொத்த உலகமே நம்மளுடைய காலுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சுத்த ஆரம்பிச்சார் இல்லையா? அப்போது இந்த இளமைக்கான நீர்வீழ்ச்சி எங்கேயாவது இருக்கா, இல்லை இந்த கோலம் குட்டை மாதிரி ஏதாவது இருக்கா, தேடி பாருங்க அப்படின்னு தன்னுடைய படையில் ஒரு பிரிவையே பிரித்து தேடுறதுக்கு அனுப்பி வச்சிருக்காருன்னா பாருங்க எந்த அளவுக்கு மனுஷன் ஒரு வெறியில இருந்திருக்காருன்னு.
யூத்துன்னா அப்படித்தான் இருக்கும். யூத்துன்னா அப்படித்தான் இருக்கும்.
மெசொப்பொட்டாமிய நாகரிகத்தில் கில்காமேஷ் அப்படிங்கிற ஒரு கதைங்கிறது சொல்லுவாங்க. இந்த கில்காமேஷ் ஒரு அரசன், அவனுக்கு வந்து எப்போவுமே இளமையாக இருக்கிறதுக்கான ஒரு கனிங்கிறது தேவைப்பட்டுச்சு. எங்கே இருக்குங்கிறது கூட அது சொல்லிட்டாங்க. அதை தேடி போகும்போது ஒரு பாம்பு கிட்ட சண்டை போட்டு அவன் தோற்று போயிட்டான் அப்படின்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. இந்த கில்காமேஷ் யார், அவரை சுற்றி இருக்கக்கூடிய மித்தாலஜிலாம் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே இந்த மெசபடோமியா நாகரிகத்தை பற்றின ஒரு வீடியோங்கிறத நம்ம போட்டிருந்தோம், அனுநாக்கி சீரீஸ்னு. அதில் போய் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அங்கே கிடைக்கும். இந்த கில்காமேஷ் கதை அப்படிங்கிறது எப்போவுமே இளமையாக இருக்கணும் அப்படிங்கிற மனுஷனுடைய அந்த ஆசையுடைய விளைவாக உருவானது தான். அதுக்கப்புறமா மதங்கள் பெருசாக உருவாகுது. கிறிஸ்தவ மதத்திலையும் இதே மாதிரியான ஒரு நம்பிக்கைங்கிறது உருவாச்சு. இயேசு கிறிஸ்து கடைசி காலத்தில் அவர் லாஸ்ட் சப்பர் கொடுத்தார்ல தன்னுடைய சீடர்களுக்கு, அப்போது இது என்னுடைய ரத்தத்தின் அடையாளமாக இருக்குன்னு ஒயின் ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுத்தார் இல்லையா, அந்த கிளாஸ்க்கு பேர் ஹோலி கிரெயில்னு சொல்லுவாங்க. இந்த ஹோலி கிரெயில் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. இயேசு கிறிஸ்து தன்னுடைய கையால் கடைசியாக கொடுத்த அந்த ஹோலி கிரெயில் இருக்குல்ல, அந்த ஹோலி கிரெயிலில் நம்ம ஒயினை ஊற்றி குடித்தோம் அப்படின்னா சாவே நம்மளை தொடாது அப்படிங்கிற ஒரு மித்து நம்பிக்கைங்கிறது உருவாச்சு. அதனால் 13ஆம் நூற்றாண்டில் இருந்து 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் எக்கச்சக்கமான பேர் தேடியிருக்காங்க. ஐரோப்பாவில் ஏதாவது ஒரு குட்டி நாட்டுக்கு ஒரு அரசன் வந்தால் அந்த அரசன் தன்னுடைய படையில் ஒரு பிரிவை கண்டிப்பாக இந்த ஹோலி கிரெயிலை கண்டுபிடிச்சிட்டு வாங்கடான்னு அனுப்பியிருக்காங்க. இப்போ நிறைய அரசர்கள் வந்து இந்த ஹோலி கிரெயிலை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சப்போ 12, 13ஆம் நூற்றாண்டில் இந்த ஹோலி கிரெயில் மாதிரி ஒரு டூப்ளிகேட்டை செஞ்சு அதை போய் அரசர்கள்கிட்டே விற்ற கதையெல்லாம் கூட நடுநடுவில் நடந்திருக்கு. வெளியில் சொன்னால் வெட்கக்கேடுன்னு நிறைய பேர் சொல்லாமலே அமுக்கியிருக்காங்க அப்படின்னு குறிப்புகள் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸுங்கிறது நமக்கு கிடைக்கல. கிறிஸ்டியானிட்டியை விட நாங்கள் என்ன தொக்கா, எங்ககிட்ட இதே மாதிரி சரக்கு இருக்கியா அப்படின்னு இஸ்லாம்லேயும் இதே மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்குது. அல் கிதிர் அப்படிங்கிற ஒருத்தர் ஏதோ ஒரு குளத்துல வந்து குளிச்சுட்டு எந்திரிப்பார், எந்திரிச்சோடனே ஒரு இளமையாக மாறிடுவார் அப்படிங்கிற ஒரு மித்துங்கிறது இஸ்லாம்லேயும் ஃபாலோ பண்ணப்படுது. இந்த அல் கிதிர் பர்சனாலிட்டியை வந்து சாகா வரத்துக்கு மட்டும் இல்லை, ஞானம் விஸ்டமுக்கும் அடையாளமாக இஸ்லாமில் இருக்கக்கூடியவங்க பார்க்குறாங்க. இப்படி ஒவ்வொரு மதத்துலேயுமே சாகாவரம் பெற்றதற்கும் அதே மாதிரி எப்போவும் இளமையாக இருக்கிறதுக்குமான நிறைய மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸுங்கிறது எக்கச்சக்கமாக இருக்குது. அப்புறம் அதை அடிப்படையாக வச்சு ஏகப்பட்ட கற்பனைகள் வந்து அதுக்கப்புறம் திரைப்படங்களாக வந்தது, நாவல்களாக வந்தது, எக்கச்சக்கமாக வந்திருக்கு. ஏன் பேட்மேனுடைய ஆர்ச் எனிமீஸில் ஒருத்தர் ராஸ் அல்குல், அவர் என்ன பண்ணுவார், இதே மாதிரி ஃபவுண்டைன் ஆஃப் யூத்தில் போய் அப்பப்போ குளிச்சுட்டு வந்துட்டு எங்கே வந்துட்டு தான் பேட்மேனை போட்டு டார்ச்சர் பண்ணுவார். ஆனாலும் பேட்மேன் அவரை ஒவ்வொரு வாட்டியும் தோக்கடிப்பார்.
You know why? Because you're Batman. Because I'm Batman!
சரியா, இதெல்லாம் ஓகே, இப்பெல்லாம் தேடினாங்க ரைட்டு, இதை வச்சு அவன் காசு பார்த்தான் அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. வரேன், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு ஊரே சேர்ந்து பார்த்து பயங்கரமாக வந்து சம்பாதிச்சிருக்காங்க. 16ஆம் நூற்றாண்டில் கொலம்பஸ் வந்து நான் வந்து இந்தியாவுக்கு புது ரூட்டை கண்டுபிடிக்கிறேன்னு போய் அமெரிக்க கண்டத்தில் ஒரு பகுதியை கண்டுபிடிச்சாருன்னு நம்ம வரலாறு படிச்சிருக்கோம். கொலம்பஸ் என்னெல்லாம் பண்ணார் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, கொலம்பஸ் யார், அவர் தான் கண்டுபிடிச்சாரா, இதெல்லாம் வந்து தனியாக ஒரு எபிசோட் போட்டிருக்கோம், நிறைய எபிசோட் போட்டிருக்கோம், நீங்கள் அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கொலம்பஸ் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு மறுபடியும் ஐரோப்பாவுக்கு வந்து திரும்ப வந்து மறுபடியும் அமெரிக்காவுக்கு கிளம்பி போனார். அப்படி அவர் போன அந்த ரெண்டாவது வாயாஜில் கொலம்பஸ் கூட இன்னொருத்தர் போனார். அவர் பேர் பான்ஸ் டே லியோன். இவர் கொலம்பஸுக்கு அசிஸ்ட் பண்ணுறாரு. அவர் கூட சேர்ந்து போய் எல்லா விதமான அட்ராசிட்டியும் அவர் பண்ணுறாரு. அப்புறம் போர்ட்டோ ரிக்கா தீவில் போய் அவர் கொஞ்சம் செட்டில் ஆகிறார். அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினரெல்லாம் அடிமையாக மாற்றி அங்கே வந்து ஒரு பெரும் பண்ணையெல்லாம் உருவாக்குறாரு. அந்த பழங்குடியினர் மக்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை அவர் கேள்விப்படுறார். அங்கே வந்து ஏதோ ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்குது, அந்த நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு எந்திரிச்சா இளமையாக மாறிடலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு இந்த பழங்குடியினர் சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்பட்டவர் திரும்ப அவர் ஐரோப்பாவுக்கு, அவருடைய நாடான ஸ்பெயினுக்கு வந்தப்போ இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கார். இவர் மேலே நிறைய பேருக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி, வெறுப்புங்கிறது இருந்துச்சு. ஏன்னா இவர் சும்மா சும்மா அமெரிக்காவுக்கு கிளம்பி போகிறாரு, இவருக்கு மட்டும் நிறைய காசு வந்து அரசர் தராரு, இது என்ன நியாயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வெறுப்பில் இருந்தாங்க.
அதுக்கெல்லாம் ஒரு யோகம் வேணும்டா.
இவர் இறந்ததுக்கு அப்புறமா 16ஆம் நூற்றாண்டில் இவரை பற்றின குறிப்புகளை எழுதுறாங்க. ஒரு 2 பேர் எழுதுறாங்க, இவருக்கு நல்லா கொஞ்சம் க்ளோஸாக இருந்தவங்க.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
அவங்க பான்ஸ்டே லியோனுக்கு ஆண்மைங்கிறதே கிடையாது, அதனால் எப்படியாவது இளமையாக மாறணுங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இளமைக்கான ஃபவுண்டைனை தேடிக்கிட்டே இருந்தான், அதுக்கு தான் எல்லா காசையும் செலவு பண்ணான் அப்படின்னு ஒரு குறிப்பு எழுதுறாங்க. அவங்க எழுதி வச்சாங்கல்ல, அது அப்படியே ஒரு மித்தாக மாறிடுச்சு. பான்ஸ்டே லியான் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போனார், எங்கெங்கெல்லாம் அவர் போய் செட்டில் ஆனார், எங்கெங்கெல்லாம் அவர் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணார், அந்த இடத்தெல்லாம் நாமும் போய் தேடுவோன்னு நிறைய பேர் படையெடுத்துட்டு போக ஆரம்பித்தாங்க. கடைசியாக பான்ஸ்டே லியோன் வந்து ஃப்ளாரிடாவில் தான் லேண்ட் ஆயிருந்தார். அதாவது இன்றைக்கி நம்ம ஃப்ளாரிடான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல அவர் தான் முத முதல்ல லேண்ட் ஆனார். இப்படி ஒரு இடம் இருக்குன்னு வச்சு அவர் தான் அதுக்கு ஃப்ளாரிடா அப்படிங்கிற பேரே வச்சார். அந்த இடத்துல அவர் ஒரு செட்டில்மெண்ட்டையும் உருவாக்குறார். இந்த ஃப்ளாரிடா இடத்துல தான் அவர் ரொம்ப நாள் இருந்திருக்காரு. அதனால் கண்டிப்பாக இங்கே அந்த ஃபவுண்டைன் ஆஃப் யூத்துங்கிறது இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி எக்கச்சக்கமாக தேட ஆரம்பித்தாங்க. இதில் இந்த இடத்துல தாங்க அந்த நீர்வீழ்ச்சி இருக்குது, அந்த இடத்துல தாங்க அந்த நீர்வீழ்ச்சி இருக்குன்னு ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. அதனால் ஃப்ளாரிடாவில் பல இடங்கள் இந்த நீர்வீழ்ச்சியை தேடி தேடி மக்கள் படையெடுக்கக்கூடிய இடமா மாறிச்சு. இந்த இனிமே இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டு வரப்போகுது, அதனால் இதோட ரேட்டு இவ்வளோ ஏறிடுச்சுன்னு ரியல் எஸ்டேட்டில் ரேட் ஏற்றுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த ஃபவுண்டைன் ஆஃப் யூத் இதுதாங்க ஒரிஜினல்னு சொல்லி எக்கச்சக்கமாக ரேட்டை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க லேண்ட் வேல்யூவை. இப்படி லேண்ட் வேல்யூ மட்டும் அதிகமாகல, டூரிசம் பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. இப்படி வர்றவங்க தங்குறதுக்குன்னு நிறைய ஹோட்டல்ஸ் உருவாக ஆரம்பிச்சது. அதே மாதிரி ஃப்ளாரிடாவில் ஒரு நீர்வீழ்ச்சி இருந்துச்சு. அந்த நீர்வீழ்ச்சிக்கு இவர் பேரையே வச்சு இதுதான் அந்த இளமையாக மாற்றக்கூடிய நீர்வீழ்ச்சி அப்படின்னு 1819 கிளப்பி விட்டாங்க. அதனால அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கறதுக்குன்னே எக்கச்சக்கமான பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக செயின்ட் அகஸ்டின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடம் தான் பவுன்ஸ் உண்மையிலேயே வந்து பார்த்த இடம். அங்கே தான் வந்து இந்த நீர்வீழ்ச்சி இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அதைய சுற்றி வந்து நல்ல டெவலப்மெண்ட் உருவாச்சு. 20ஆம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் அங்கே அவருக்கு ஒரு சிலை வச்சாங்க. அந்த சிலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குளம் இருக்குது. சல்ஃபியூரிக் ஆசிட் வாசங்கிறது அந்த குளத்துல இருந்து வர ஆரம்பிச்சது. அந்த குளத்தை சுற்றி வேலி போட்டு இதுதான் அந்த குளம், இதுக்குள்ளே குளிச்சா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இளமையாக மாறிடலாம் அப்படின்னு ஒரு மித்து உருவாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு பிக்கஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாறிடுச்சு, பயங்கரமாக கல்லா கட்டுது. 20ஆம் நூற்றாண்டில் லயோலா டே மெக்கானல் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் உமன் வந்து இதை ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, செயின்ட் அகஸ்டின் ஆர்கியாலஜிக்கல் பார்க் அப்படிங்கிற ஒரு பார்க்கை உருவாக்குறாங்க. அந்த பார்க்குக்குள்ளே பான்ஸ்டே லியோனுக்குன்னு ஒரு மெமோரியல் மாதிரியான ஒரு செட்டப்பை உருவாக்கி அந்த ஆர்கியாலஜிக்கல் பார்க்குக்கு வரக்கூடிய விசிட்டர்ஸுக்கு காசுங்கிறத கலெக்ட் பண்ணி அவங்களும் அதை பெரிய பிஸ்னஸாக டெவலப் பண்ணிட்டாங்க. இப்படி இளமையாக மாறுறதுக்கான நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குன்னு பல பேர் தேடுறாங்கிறத பார்த்துட்டு அதை அடிப்படையாக வச்சு பயங்கரமாக காசு பார்த்தவங்க ஃப்ளாரிடாக்காரங்க. என்ன கேட்டால் அமெரிக்கன் பீகார் ஃப்ளாரிடான்னு சொல்லலாம். சரி, உண்மையிலேயே நம்மளால் யூத்தாக மாற முடியாதா அப்படின்றத கண்டிப்பாக மாற முடியும். அதுக்கான ப்ராக்டிசஸ்ங்கிறது ஹெல்த் ப்ராக்டிசஸில் மட்டும் இல்லை, சயின்டிஃபிக்கலாகவே அதை நோக்கி வந்து டாக்டர்ஸ் நகர ஆரம்பிச்சிட்டாங்க. 2016 ஒரு எலியுடைய ஜெனட்டிக்கல் ப்ரோக்ராமை ரிவர்ஸ் பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணாங்க. அந்த எலி வயசாகாமல் ஹெல்த்தியாக இருந்திருக்கு அப்படிங்கிற ஸ்டடிங்கிறது சக்ஸஸ் ஆச்சு. இப்போ வரைக்கும் அது டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் தான் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாராலையுமே ஹெல்த்தியாக இளமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அது ரகசியமாக பணம் படைத்தவர்களுக்கு மட்டும் இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா 50 வயசை தாண்டினா பல முக்கியமான புள்ளிகள்லாம் வயசான ஃபீல்டே இல்லாமல் எங்காவே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. சரி, ஓகே பிக் பாஸ், எங்கே மாறுறதுக்கான நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னு எப்படிலாம் தேடி இருக்காங்க அப்படிங்கிற இந்த செய்தி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் இது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? எப்போவுமே எங்கே இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? ஃபுட் டயட்டாக இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்கள், நானும் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பேன் இல்லையா? சரி, அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.